இப்போ வந்து ஒருத்தர் விஷத்தை சாப்பிட்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு வந்து ஒரு குடும்பம் இருக்குது, சொந்தக்காரங்கள்லாம் இருக்காங்க. ஆனால் அவர் வந்து விஷத்தை சாப்பிட்றாரு, தற்கொலை பண்ணிக்கிறாருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சுற்றி வந்து நமக்கு யாருமே இல்லை, நம்ம ஒரு அனாதையாக அவர் உணர்றார். யாரையுமே நம்ப முடியல, எல்லாராலையும் நான் யாரையுமே நம்ப முடியல, யாருமே உண்மை இல்லை, உண்மையான உறவுகளாக யாருமே இல்லை, எல்லாருமே பொய்யா இருக்காங்க. இப்படி எதையா ஒன்று சொல்லி தன்னை அனாதையாக உணரும்போது தான் ஒருத்தர் வந்து விஷத்தை குடிக்கிறார். விஷத்தை குடித்து தற்கொலைக்கு முயற்சி செய்கிறார். நமக்குன்னு யாருமே இல்லை. அதுபோல் நாம் வந்து உணவு கட்டுப்பாடு இல்லாமல் நம்மை கொல்லுகிற, நமக்கு நோய்களை தந்து நம்மை கொல்லுகிற உணவுகளை சாப்பிடும்போது நாம் நம்மளை அனாதையாக தான் உணர்வோம். அப்படி தான் இந்த உலகத்தில், இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் இவ்வளோ கோடி மக்கள் இருந்தோம், ஒவ்வொருத்தரும் தன்னை அனாதையாக உணர்கிறார்கள். ஒரு பயத்தோடு தான் இருக்காங்க. ஒரு தைரியங்கிறது அவங்களுக்கு இல்லை. தைரியத்தை பெற வேண்டும் என்பதற்காக தான் அதற்காக கடுமையாக முயற்சி பண்ணி நான்வெஜ் அது இதுன்னு பயங்கரமாக சத்தான உணவு அது இதுன்னு சொல்லி உணவுக்காக நிறைய செலவு பண்ணி சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அந்த தைரியம் வரமாட்டேங்குது, பயம்தான் அதிகமாகுது. நல்ல மாமிசம்லாம் சாப்பிட்டா தைரியம் வரும்னு பார்க்குறாங்க, பயம்தான் அதிகமாகுது. உடனே பயமுறுத்துறாங்க, 40 வயசுக்கு மேலே மாமிசம் சாப்பிடாத. என்னடா அது ஒரு தைரியமே, அப்போ என்னடா மாமிசம் சாப்பிட்டா தைரியம் வரும்னு சொல்லி பார்த்தா தைரியம் வரமாட்டேங்குது. அப்படி அந்த மாதிரி சோறு சாப்பிட்டா பயந்துக்கிட்டே தான் சாப்பிட்றாங்க, ஒரு தைரியங்கிறது வரமாட்டேங்குது. அந்த அந்த பயங்கிறது எப்படிப்பட்டது? நோய் வந்துருமோ, நோய் வந்துருச்சுன்னா உங்களை சுற்றி எத்தனை பேர் இருந்தால் என்ன? இப்போ உங்கள் வயிற்று வலியால் அவஸ்தைப்படுறீங்க, உங்களை சுற்றி 100 உறவினர்கள் இருக்காங்க அப்படின்னாலும் அந்த வயிற்று வலி உங்களுக்கு போயிடுமா என்ன? அந்த வயிற்று வலியால் அவதிப்பட போகிறது நீங்கள் தான். அதனால் உங்களை சுற்றி 1000 பேர் இருந்தா என்ன, கோடிக்கணக்கான பேர் இருந்தா என்ன, நோய் வந்துருச்சுன்னா நீங்கள் அவஸ்தைப்பட போகிறது, அந்த வலியால் அவஸ்தைப்பட போகிறது நீங்கள் தான். அந்த வலியை வந்து உங்களை சுற்றி 1000 பேர் இருந்தாலும் அந்த வலியை அது குறைக்காது. உங்களுக்கு வலிங்கிறது வலி தான். அதனால் எது உறவுகள் எப்போ வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை தரும்னா, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போது தான். ஆரோக்கியமாக இருக்கும்போது தான் சந்தோஷத்தை தரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது அப்போ நீங்கள் உங்களை அனாதையாகத்தான் உணர்வீங்க. ஒரு அனாதையாக இருக்கும் பொழுது எந்த ஒரு எப்படி ஒரு பயம் வருமோ, எப்படி நாங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு விடுவோமோ, அப்படி தனிமை நமக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லாமல் போயிடுவாங்களோ, நம்ம தனிமை ஆகிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குல்ல, அதான் அனாதைன்றது வந்து. இப்போ நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டா ஒரு அனாதை ஆகி விடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குல்ல, அப்போ அப்படி ஒரு பயங்கிறது தான் வரும் உங்களுக்கு வரும். நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உங்களுக்கு உறவுகள் இனிமையாக இருக்கும். நீங்கள் நோயாளியாக இருந்தால் உங்களை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும், உங்களுக்காக மருத்துவம் செய்கிறவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது ஒரு தைரியத்தை தராது. இப்போ வந்து ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் வச்சுருந்த பெரிய பெரிய ஆட்களை நம்ம பார்த்துருக்கோம். அவங்க மருத்துவமனையில் அவதிப்படுறாங்க, பயங்கரமான பிரச்சனையால் அவதிப்படுறாங்க, சுகர்னால் அவதிப்படுறாங்க, சிறுநீரக செயலிழப்பினால் அவங்களுக்கு ஏற்படுற வலியை அந்த சொந்தங்கள் சுற்றி இருக்கிறவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த வலியால் அவஸ்தைப்பட போகிறது அவர் தான். அதனால் தைரியங்கிறது எப்போ வரும்? அவருக்கு இருக்க அந்த நோயினால் ஏற்படக்கூடிய பயங்கிறது அவருக்கு இருக்காது. தைரியங்கிறது வந்து ஆரோக்கியத்தினால தான் வரும். அந்த ஆரோக்கியம்தான், அந்த தைரியம் தான் உங்களை அனாதை இல்லை, ஒரு நம்ம வந்து நமக்கு உறவுகள் அத்தனை பேர் இருக்கிற, நம்மளை சுற்றி 100 பேர் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு தைரியம் வரும்ல. அந்த தைரியத்தை எது தரும் அப்படின்னா, ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த தைரியம் உணரப்படும். நோயாளியாக இருந்துக்கிட்டு உங்களை சுற்றி 100 பேர் இருந்துட்டா உங்களுக்கு ஒன்றும் தைரியங்கிறது வந்து விடாது. அதனால் வந்து இப்போ நாம் சாப்பிட்ற உணவெல்லாம் இருக்குல்ல, இது நம்மை அனாதையாக்குற, ஒரு அனாதை போல் உணர வைக்கிற ஒரு உணவு. உங்களை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் நீங்கள் தனியாக பயந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட பயத்தை தருகிற உணவுகளை தான் இந்த உலகமே சாப்பிட்டுட்டு இருக்குது. உலகத்தில் உள்ள மனிதர்கள் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பாலுன்னு சொல்லிட்டு இதுதான் நோய்களை தருகிற உணவு. இந்த உணவை சாப்பிட்டா உங்களுக்கு பயம்தான் வரும். உங்களை சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் பயந்துக்கிட்டே தான் இருப்பீங்க. உங்களை சுற்றி 1 2 பேர் தான் இருக்காங்க, அதில் யாருமே இல்லைன்னா கூட உங்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய விஷயம் எது தெரியுமா? உணவு கட்டுப்பாடு. உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும், நன்மை செய்கிற உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு தைரியம் வரும், நம்பிக்கை வரும், ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. சந்தோஷமாக கவலை தருகிற உணவு எது? நோய்களை தருகிற உணவு உங்களுக்கு கவலை தான் தரும். உங்களை சுற்றி 4 பேர் 100 பேர் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், அவ்வளோதான் தவிர கவலை இருக்கிற உங்களுக்கு ஆறுதலாக இருக்குமே தவிர மற்றபடி தைரியம் தராது. கவலை தருகிற உணவு, நம்ம சோறு சாப்பிட்றது, மாமிசம், மீன், முட்டை, தயிர் இதெல்லாம் வந்து நோயை தரும், இது கவலை தரும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு நோயை தராத ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட்டால் உங்களை சுற்றி யாருமே இல்லைனாலும் நீங்கள் தைரியமாக இருப்பீங்க, நம்பிக்கையாக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அந்த மகிழ்ச்சிங்கிறது. அதனால் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடித்தால் மட்டும்தான் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதனால் பணத்தை சம்பாதித்து கண்ட உணவுகளையும் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம் என்று கற்பனையில் வாழாதீர்கள். அது ஒரு கற்பனை தான் தவிர அது உண்மை கிடையாது. என்றைக்குமே அது உண்மையாகவும் முடியாது.